பொதுவாகவே இந்த ஒன்றாம் எண்காரர்கள் மிகவும் நேர்த்தியான மனிதர்கள், மிகவும் நேர்மையான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். They are born leaders அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இந்திரா காந்தி அம்மையார் எடுத்துக்கோங்க, அன்னி பெசன்ட், இவங்க எல்லாருமே கூட வந்து ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் வரவங்க தான். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான செலிபிரிட்டிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது devotee nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். மிகுந்த ஏகோபித்த ஆதரவை தந்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஏன்னா என்னுடைய Gurupeyarchi பலன்கள் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரே சமயத்தில் வந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நேயர்கள் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணீங்க. இப்போ நான் ஒரே ஒரு அப்டேட் கொடுத்துக்கிறேன், தயவுசெய்து யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். என்னால் எல்லாருக்கும் ப்ராக்டிக்கலாக மெசேஜ் அனுப்ப முடியாத சூழ்நிலை அளவுக்கு நிறைய பேர் வந்துட்டீங்க. ஸோ இப்போ அந்த நம்பர் பிளாக் ஆகிடுச்சு. ஸோ நான் கீழே இருக்கிற இன்னொரு புதிய நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். இனிமேல் நம்ம சேனலில் வந்து எண்கணித ரீதியாக நிறைய விஷயங்கள் வரப்போகுது, சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இப்போ நம்ம பேச போகிறது வந்து ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி, அவரவர்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண் அமைப்பிற்கான குணநலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இதில் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கும். இதில் ஒவ்வொரு தடவையும் பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு என்னன்னு தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோமே, அது என்ன அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய date of birth for example ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுன்னு வச்சுக்குவோம். இதில் அந்த ஒன்றாம் தேதி அப்படிங்கிறது நீங்கள் சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவராக காண்பிக்குது. இதிலேயே வந்து பத்தொன்பதாம் தேதியில் பிறந்தவர்களும் ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க, பத்தாம் தேதியில் பிறந்தவர்களும் ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க, இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவங்களும் ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க. அது எப்படி சொல்கிறோன்னா ரெண்டு ப்ளஸ் எட்டு பத்து வரும், ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ஒன்று வரும். பத்தாம் தேதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ஒன்று வரும். இப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஒன்றாம் எண் வரிசைகள் அப்படின்னாலே ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு. இதே போலவே இரண்டாம் தேதி ஆதிக்கத்தில் உடையவர்களுக்கு, மூன்றாம் தேதி ஆதிக்கத்தில் உடையவர்களுக்குன்னு நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இதில் கூட்டு என்னன்னு சொல்லி பார்க்கணும்னா ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எக்ஸாம்பிளில் ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போடுங்க. அதை கூட்டி வரக்கூடிய தொகையும் ஒன்றோட ஒன்று கூட்டிங்கன்னா வருவது தான் கூட்டுத்தொகை. அது உங்களுடைய விதி என்னன்னு சொல்லுவோம். இப்போ இதனுடைய கூட்டுத்தொகை என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஜீரோ ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஏழு ப்ளஸ் ஒன்பது. இது இப்போ எல்லாத்தையும் நீங்கள் கூட்டும்போது உங்களுக்கான வேல்யூ என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்தாம் எண் தான் வரும். இது நீங்கள் கூட்டி பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதை வந்து ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம்னு போட்டிங்கன்னா ஒன்றாம் எண் தான் வரும். ஸோ இந்த ஒன்றாம் எண்ணும் ஒன்றாம் எண்ணும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்துது.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்றாம் எண்ணிற்கான பலன்களை நீங்கள் முழுசாக பார்க்கணும். இதுவே எல்லாருக்குமே பொருந்தாது. ஒரு சில பேருக்கு வந்து பிறந்த தேதியின் கூட்டு எண் வேறு என்ன வருதுன்னு வைங்க. இப்போ இரண்டாம் எண்ணாகோ மூன்றாம் எண்ணாகோ வருதுன்னா அந்த மூன்றாம் எண்ணிற்குரிய பலன்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சூரியனுக்குரிய ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு இந்த தேதிகளில் பிறந்தவங்களை பற்றி தான் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவே சில பேருக்கு பிறந்த தேதியின் கூட்டு எண்ணாக ஒன்றாம் எண் வந்தாலும் அவர்களுமே இந்த பலன்களை பார்த்து பயன்பெறலாம். இப்போ இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களில் நிறைய பேர் இந்த தேதிகளில் பிறந்தவர்களாக இருக்கலாம். அப்படியே இல்லைனாலும் உங்களுடைய வீட்டு உறுப்பினர்கள், உங்களுடைய சகோதரனோ சகோதரியோ அப்பாவோ அம்மாவோ அல்லது உங்கள் நண்பர்களாக கூட இருக்கலாம். அவங்களுடைய தேதியோடு நீங்கள் இந்த குணநலன்களை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். பொதுவாகவே இந்த ஒன்றாம் எண்காரர்கள் மிகவும் நேர்த்தியான மனிதர்கள், மிகவும் நேர்மையான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். நேர்த்தின்னு நம்ம சொல்லும்போது ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கலாமே. எல்லா விஷயங்களுமே வந்து மிக சரியாக திட்டமிடுவாங்க. They are born leaders அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு வந்து ஒரு அடுத்தவர்களை வழி நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மிக சரியாக மெட்டிகுலஸாக பிளான் பண்ணி செயல்படுத்தக்கூடிய அந்த திட்டமிடுதல்ங்கிறது இயற்கையாகவே அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி இப்போ அடுத்தவர்களை துரோகம் செய்து அதன் மூலமாக அவங்களுக்கு ஆதாயம் கிடைக்குதுன்னு சொன்னால் கூட அவங்க அதுக்கு முன் வரவே மாட்டாங்க, அடுத்தவங்க காலை வாரி விட மாட்டாங்க, நேர்மையாளர்களாக இருப்பாங்க. அதனால் அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் அவங்களுக்கு லாபம் கிடைக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அவங்களுடைய மனசாட்சி இடம் கொடுக்காது. அந்த அளவுக்கு நாணயமிக்கவர்களாக இருப்பாங்க. எந்த இடத்துல அவங்களுக்கு வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாமே பாசிட்டிவாக இருந்துடாது இல்லையா? ஒவ்வொரு எண்களுக்கும் அது அதற்குரிய நெகட்டிவ் சைடும் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த சூரியனுக்குரிய எண்ணான இந்த ஒன்றாம் எண் இவர்களால் மற்றவர்கள் பயன் தரக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் கண்டிப்பாக வாழ்வாங்க, அதில் சந்தேகமே இல்லை. நிறைய பொது வாழ்க்கையிலையும் இவங்க இருப்பாங்க. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்திரா காந்தி அம்மையார் எடுத்துக்கோங்க, அன்னி பெசன்ட், இவங்க எல்லாருமே கூட வந்து ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் வரவங்க தான், இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் தான். ஸோ அவங்களால சமுதாயத்திற்குங்கிறது நிச்சயம் வந்து நன்மைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் they are brutally frank people அப்படின்னு சொல்லலாம். அது என்ன ப்ரூட்டலி ஃப்ராங்க் அப்படின்னா, மனதில் பட்டதை வெளிப்படையாக மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுறது பேசுறதுங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே வரும். அது வந்து வேணும்ட்டு அவங்க பண்ணுறதில்ல, அவங்களுடைய குணநலனே அதுதான். இதுலேருந்து ஒரே ஒரு விஷயம் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணுன்னா, இப்போ இன்றைக்கி உலகத்தில் வந்து எல்லாருமே வந்து முன்னாடி வேறு மாதிரி நடிச்சுட்டு பின்னாடி போய் பேசுகிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. மனசில் பட்டதை அப்படியே பட்டவர்த்தனமாக சொல்லிட்டு கெட்ட பேர் வாங்குறவங்களா இருப்பாங்க. அந்த ஒரு விஷயம்தான் வந்து இவங்க வந்து இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசக்கூடிய வகையில் அவங்கள மாற்றிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். மற்றபடி இவர்களை பொறுத்த அளவுக்கு ஆரம்ப கால வாழ்க்கையில் நிறைய வந்து கற்றுக்குவாங்க. கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கும் இவர்கள் சொல்லித் தருவார்கள். மற்றவர்களை கை தூக்கி விடக்கூடிய அந்த ஒரு குணநலன் அப்படிங்கிறது மிக அதிகமாகவே இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய மிக கம்பீரமான வாழ்க்கை வாழக்கூடிய முக்கியமான மனிதர்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்ப இருப்பாங்க. பொதுவாக நிறுவன பெயர்களுமே இந்த ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் அமையுதுன்னு வைங்க. அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப வருஷ காலத்திற்கு கோலோச்சி கொண்டே இருக்கும். அதற்கு வந்து ஒரு சரிவுங்கிறதே இருக்காது. இப்போ சூரியனை பொறுத்த அளவுக்கு அது எங்கேயுமே மறையிறதே கிடையாது. இப்போ நம்ம பூமி சுற்றுறதின் திசையினால தான் நமக்கு வந்து அங்கங்கே வந்து சூரியன் உதிக்குதுங்கிறோம், மறையுதுங்கிறோம். அது அந்தந்த பகுதிகளில் தான். ஒரு பக்கம் மறைந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த சூரியன் வந்து உதித்து கொண்டே தானே இருக்குது இந்த உலக பந்தில். அது மாதிரி சூரியனுக்குங்கிறது வந்து என்றைக்குமே வந்து மறைவுங்கிறது கிடையாது. அது என்றைக்கும் ஒளிரக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பது போல் உங்களை வைத்து நிறைய ப மக்கள் வந்து பயனடைவார்கள். ஆனால் நீங்கள் யார்ட்டையாச்சும் போய் ஹெல்ப்புன்னு போய் நிற்கும்போது தான் உங்களுக்கு வந்து அவங்க செய்யறதுக்கு முன் வருவது எந்த அளவுக்குங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஏன்னா எப்போ வந்து ஒரு லீடர் அப்படின்னு நான் சொல்லிட்டேனோ உங்களை, நீங்கள் அடுத்தவர்களை வழிநடத்த பிறந்தவர்கள், அடுத்தவர்களுக்கு வழிகாட்ட பிறந்தவர்கள், ஒரு ஏணி மரம் மாதிரி தான். ஆனால் நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கூட வந்து தோணும், நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்மளை கவனிச்சுக்க மாட்டேங்கிறோமே, நமக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு தன்னலம் வரமாட்டேங்குது அப்படிங்கக்கூடிய எண்ண எண்ணங்கள்லாம் உங்களுக்கு சில நேரங்களில் வந்து தான் போகும். அதே மாதிரி உங்களுடைய கோபத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக கட்டுப்படுத்தியே ஆகணும். ஏன்னா அந்த ப்ரூட்டலி ஃப்ராங்க் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, மனதில் பட்டதை பட்டவர்த்தனமாக பேசுவதற்கு இன்னொரு காரணம் நீங்கள் வந்து அதிகப்படியாக அந்த, ஏன்னா சூரியன்கிற கிரகமே உஷ்ணமான கிரகம். இந்த பிபி சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்றாம் எண் பிறந்தவர்களுக்கு ரொம்ப இயற்கையாகவே வந்துடும். அதே மாதிரி சம்டைம்ஸ் வந்து ரொம்ப பொசசிவாகவும் நீங்கள் இருப்பீங்க. இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து தனக்கானது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது வந்து தன்னை விட்டு வேறு எங்கும் வேறு யாருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு செல்ஃப் சென்டர்டாகவும் நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துடும். ஆனால் நிச்சயம் வந்து உங்களால் மற்றவர்களுக்கு நன்மைகள் தான் அதிகமாக விளையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான செலிபிரிட்டிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது ஐஸ்வர்யா ராய் பச்சன் அவர்கள் வந்து இந்த ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் பிறந்தவர்கள். அதே மாதிரி அரசியல் வாழ்க்கையில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்திரா காந்தி அம்மையார் சொன்னேன். இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ratan tata அவர்கள்லாம் வந்து ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் இருப்பவர் தான். இன்னும் சொல்லப்போனால் டாட்டாங்கிற அந்த நிறுவனத்தினுடைய பேர் அம்சமே சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருப்பது தான். இன்றைக்கு வரைக்கும் நம்ம நாட்டினுடைய ஒரு பெருமை மிகு நிறுவனமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு இணையான ஒரு ஜாப் தான் வந்து டாட்டா நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுடைய எண்ணமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டான ஒரு நிறுவனமாக அது மிளிர்வதற்கு அதனுடைய பெயர் எண்ணுமே ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா எண் கணித பெயர்கள் அப்படிங்கிறது வந்து அதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. உங்களுடைய பிறந்த தேதிக்கு தகுந்த ஒரு பெயர் அமையும் பொழுது தான் அந்த பிறந்த தேதிக்கான ஃபுல் பொட்டன்ஷியல் அப்படிங்கிறதுமே வெளிப்படும். இப்போ திரு அஜித்குமார் அவர்கள், நடிகர் அஜித்குமார், தல அஜித்குமார்னு சொல்கிறோம் இல்லையா, அவருடைய தேதியே பார்த்தீங்கன்னா மே ஒன்று தான். ஸோ இந்த ஒன்றாம் எண் அப்படிங்கிறது இருக்கும் பொழுது தனித்துவமானவர்களாக இருப்பார்கள், மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய மனிதர்களாகவே நீங்கள் இருப்பீர்கள். நிறைய நேரங்களில் அது உங்களுக்கு கை கொடுக்கும், நிறைய நேரங்களில் அது உங்களுக்கு நிறைய எதிரிகளையுமே உண்டு பண்ணும். அந்த இடத்துல மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து கவனம் செலுத்த சொல்கிறேன். சில நேரங்களில் வந்து இவங்க வந்து அதிகப்படியான பொருளாதார செலவுகளும் செய்யக்கூடியவர்களாகவே இருக்காங்க. கைக்கு ஒரு பணம் வருதுன்னா அது சேமித்து வைத்து மிக கால்குலேட்டிவாக செய்யக்கூடிய ஒரு சில எண்கள் இருக்குது. ஆனால் உங்களுடைய இன்பார்ன் நேச்சரே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறைய திட்டமிடுவீங்க, எல்லா விஷயமும் பண்ணுவீங்க தான். ஆனால் அது மற்றவர்களுக்காக செய்யும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்ப திறம்பட செய்வீங்க. உங்களுக்கு நீங்கள் செய்துக்கணும்னு வரும்போது நிறைய நேரங்களில் அனாவசிய செலவுகளுக்கு நீங்கள் ஆட்பட்டுருவீங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா கடன் சிக்கல்கள் பின்னாடி உழல்வது. அதே சமயத்தில் நீங்கள் வந்து கடன் வாங்கிட்டு சில பேர் தலைமறை ஆவாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் கிடையாது. உங்களை பொறுத்த அளவுக்கு நான் ஏற்கனவே அந்த பாயிண்ட்டை சொல்லிட்டேன், நேர்மையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். தலையை அடமானம் வைத்தாவது அதை அடைக்கணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. தலைமறைவாலாம் ஆக மாட்டீங்க. அதுக்காக எவ்வளோ வேணாலும் உழைப்பதற்கும் நீங்கள் தயாராக இருப்பீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவர்கள். இன்றைக்கி ratan tata அவர்கள் வந்து ஒரு வாக்கு கொடுக்குறாரு, நம்ம இந்திய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருவருமே கா கார் பயன்படுத்துகிற அளவுக்கு நான் ஒன்று உருவாக்குறேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணுறாருன்னா, தன்னுடைய லாபத்தை கூட குறைத்து கொண்டு அந்த நானோ அப்படிங்கிற காரை வந்து அவர் கொண்டு வந்தார். உண்மையிலே உலகமே திரும்பி பார்த்துச்சு, எப்படி ஒரு லட்சத்தில் ஒரு காரை விற்பனை பண்ண முடியும், எப்படி ஒரு ஒரு லட்சத்தில் வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் காரை கொடுக்க முடியுங்கிறத. ஆனால் அதை சாதித்து காட்டியவர் ratan tata அவர்கள். ஸோ இது மாதிரியான கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய குணமும் உங்களுக்கு அதிகமாக உண்டு தான். ஃப்ரெண்ட்ஸுங்களை பொறுத்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப சூஸ் பண்ணி தான் தேர்ந்தெடுத்துக்குவீங்க. மற்றவர்கள் எல்லாருமே உங்களை நண்பராக ஆதரித்தாலும் நீங்கள் வந்து ஒரு சில பேரை மட்டுமே வந்து நண்பர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்வீர்கள். எல்லார் கூடயும் வந்து மிக சகஜமாக பழகக்கூடிய நபர்களாக இருந்தாலும் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களோட மட்டும்தான் வந்து நீங்கள் உள்ளபடியே நிறைய விஷயங்களை வந்து மனதார பகிர்ந்து கொள்வீர்கள் அப்படிங்கக்கூடிய தன்மையிலையும் இதை எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் கேட்ட எல்லா விஷயங்களும் உங்களோட ரொம்ப எளிதாக ஒத்து போயிருக்கும் ஒன்றாமின் காரர்களோட. அப்படி ஒத்து போகலைன்னா உங்களுடைய பெயரை வந்து அவசியம் செக் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க, சுவாரஸ்யமாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோடு உங்களை சந்திக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன டாப்பிக்கில் எண்கணித ரீதியாக பேசணும்னு விரும்புகிறீங்களோ அதெல்லாம் கமெண்ட்ஸில் கொடுங்க. நான் நெக்ஸ்ட்டு பதிவுகளில் வந்து அந்த டாப்பிக்கில் நான் பேசுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.